மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் மற்றும் வேட்புமனு தாக்கலுக்கான பணிகள் தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதுகுறித்த தகவலை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், விவரங்கள்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலானது 20ஆம் தேதி தொடங்க உள்ளது. 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கலானது நடைபெற உள்ளது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கான பல்வேறு ஏற்பாடுகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் இறுதி செய்வது, வாக்குச்சாவடிகளை அமைப்பது மற்றும் வேட்புமனு தாக்கலுக்கான பல்வேறு பணிகளை மேற்கொள்வது தொடர்பாக பல்வேறு தேர்தல் தொடர்பான பணிகள் தொடர்பாக இந்த ஆலோசனையை அவர் மேற்கொண்டு வருகிறார். தமிழகத்தில் தற்போது வரை 6.2 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தலுக்காக 68,146 வாக்குச்சாவடிகளால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் அதாவது பதட்டமான வாக்குச்சாவடிகளை கண்டறிவது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியல், அதாவது நேற்றைய தினம் வரை வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பாம், அது தொடர்பாகவும் என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஆலோசனை தொடர்கிறது. மேலும் சிவிஜில் செயலி வரும் புகார்கள் உள்ளிட்ட தேர்தல் தொடர்பாக பல்வேறு நடைமுறைகள் தொடர்பாக தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தற்போது மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.